ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
உத்தராயண காலங்களில் சூரிய பகவான், அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த ராசியில சஞ்சரிக்கிறார். இது தமிழ் மாதங்கள் ரீதியா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்களுக்கான ஒரு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை உத்தராயண rasi palan அப்படிங்கக்கூடிய பதிவில் உங்களுக்கு தொகுத்து வகுத்து வழங்கியிருக்கோம். இதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத. ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத்தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான தகவலை உங்களோடு பகிர்ந்துக்க போகிறோம். அதை கூட நம்ம உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னெல்லாம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நம்ம டீம் கேட்டாங்க. நம்ம வந்து அது காப்பிரைட்ஸ் எல்லாம் வரலாம், அதனால நம்ம அப்படி சொல்ல வேண்டாம். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் இதுவரை யாரும் கொடுக்காத வெளிவராத ஒரு புதிய தகவலோடு இந்த பதிவில் உங்களோடு சந்திக்க போகிறோம். அதில் உத்தராயணம் காலங்களில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு, எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சிந்திக்க போகிறோம். அதற்கு முன்பாக தட்சிணாயனம் உத்தராயணம் என்ற சிந்தனைகளை நாம் சிந்திக்கும் பொழுது பஞ்சாங்கங்கள் ரீதியாகவும் நமது காலங்களை பகிரக்கூடிய காலங்களை நான்கு யுகங்களாக பிரித்து அந்த நான்கு யுகங்களில் பிரபவாதி வருஷங்கள் அறுபதாகவும் ஒவ்வொரு வருடத்தையும் இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறோம். அதில் தட்சிணாயனம் உத்தராயணம் என்று இரு பெரும் பகுதிகள் காணப்படுறது. அந்த வகையில் தை மாதம் முதல்ல உத்தராயணம் ஆரம்பமாறுது. இந்த உத்தராயண காலங்கள் ஆரம்பமாகும் பொழுது உத்தராயண rasi palan அப்படிங்கிறத நமது யூடியூப்ல இதுவரை யாரும் வெளியிடாத புதிய தகவலை முதல் முறையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னா ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சூரியனுடைய நிலைகளை ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது எந்தெந்த ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை பொறுத்து இந்த ஆறு மாத காலங்களை தட்சிணாயனமாகவும் ஆறு மாத காலங்களை உத்தராயணமாகவும் பிரிக்கக்கூடிய சம்பிரதாயம் ஜோதிடத்தில் காணப்படுறது. அந்த வகையில தென் திசையை நோக்கி சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலங்களை தட்சிணாயனம் அப்படின்னும், வடக்கு திசையை நோக்கி சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய காலங்களை உத்தராயணம் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்க முடிகிறது. தமிழ் மாதங்கள் பனிரெண்டு. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த பனிரெண்டு மாதங்கள்ல சூரிய பகவான் ஆறு மாத காலங்கள் தட்சிணாயனத்திலும் ஆறு மாத காலங்கள் உத்தராயணத்திலும் பயணிக்கின்றார். அந்த வகையில தட்சிணாயன காலங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் போது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த ஆறு மாதங்களும் தட்சிணாயன காலங்களாகவும், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்கள் உத்தராயண காலமாகவும் பெரியோர்கள் நமக்கு வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில உத்தராயண காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் தட்சிணாயன காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் காணப்படுறது. இதை நாம் தொடர்ந்து எதிர்வரும் பதிவுகளில் நாம் சிந்திக்கலாம். இதுல இந்த தை மாசத்து முதல் சூரிய பகவான் உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கின்றார். அந்த உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாத காலங்கள்ல சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் மற்ற கிரகங்களை அனுசரித்தும் எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய சிந்தனையோட இந்த உத்தராயண புண்ணிய காலங்கள்ல எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க போறோம். நமது பெரியோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த சம்பிரதாயங்கள்ல இந்த உத்தராயணம் தட்சிணாயன காலங்களுடைய டிவிஷன்ஸ் எதுக்காக கொடுத்திருக்கா அப்படின்னா, நம்ம எதிர்காலங்களை திட்டமிடுவதற்காகவும் நீங்கள் எதிர்கால திட்டங்களை வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த உத்தராயண ராசி பலன் என்ற இந்த பகுதி உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகளில் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அதே சமயத்துல இந்த தகவலை முழுமையாக நீங்கள் பார்த்து உங்களது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.
இந்த உத்தராயணத்தினுடைய தாத்பரியங்களை நீங்க சிந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல இதற்கு முதல் பகுதியில கொடுக்கக்கூடிய ஒரு தகவலை பார்த்துட்டு இதை பார்த்தேன்னா உங்களுக்கு முழு விவரம் புரியும். அதற்கான லிங்கையும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்க. அதே போல இது முழுவதும் கோச்சார ஆய்வுகள் மட்டுமே. மேலும் தெளிவான சிந்தனைகளை உங்களது வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுக்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானம் பண்றது கூடுதல் உதவியாக உங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த உத்தராயணம் அப்படின்னு நம்ம சிந்திக்கும் பொழுது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாத பலன்கள் அப்படிங்கிறத கூட நம்ம ஷார்ட் ஃபார்ம்ல சிந்திக்கலாம். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். மக்களை கவரும் மந்திரம் தெரிந்த மகர ராசி பக்த கொடிகளே, மகர ராசி சார்ந்த பக்த கொடிகள் மக்களை கவரக்கூடியவர்கள். இந்த மக்களை கவரக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது ஒரு தனித்திறமை. சில பக்தர்களுக்கு அது இயல்பா இருக்கும், சில பக்தர்கள் அதை தெரிஞ்சுக்கிறா. ஆனாலும் இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ் பண்றவாளா இருக்கட்டும், ஒரு பப்ளிக் அப்ரோச்சில் இருக்கிறவாளா இருக்கட்டும், அவளுக்கு இந்த மக்களை அட்ராக்ட் பண்ணக்கூடியது அப்படிங்கிறது தேவை. சிலர் வந்து ரொம்ப ஓப்பனாக பேசிட்டு மாட்டிக்கிறா. ஆனால் இந்த மகர ராசி சார்ந்த பக்தர்கள் வந்து ஒரு ஸ்மைல் பண்ணாலே போகிறோம். அவர்கள் வந்து அந்த சோஷியல் அப்ரோச்சோட பேசும் பொழுது எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய எஃபிஷியன்சி அவள்கிட்ட அதிகமாக காணப்படும். இந்த உத்தராயண காலங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, ஒரு பெரிய ப்ராசஸை ப்ராசஸ் கோயிங் ஆன். தன லாபஸ்தானாதிபதி சதுர்கேந்திர ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். ஏதோ ஒரு பெரிய ப்ராசஸ் ஒன்று நடந்துட்டு இருக்கு. நீங்க எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும் சரி, எந்த ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும் சரி, அரசு சார்ந்த நிறுவனங்கள்ல இருந்தாலும் சரி, அரசியல் பிரமுகர்களாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு அருமையான அமைப்பு உங்களுக்கு வெற்றியை கொடுத்துட்டு இருக்கு.
மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள் இந்த காலகட்டங்களை சரியான விகிதத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்க. குறிப்பா மே மாசம் வரைக்கும் தை, மாசி, பங்குனி, சித்திரை இந்த ஃபோர் மந்த்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு கோல்டன் பீரியட்ஸா இருக்க போறது. அதுலேயும் இப்ப வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு அழைச்சிட்டு போக போறது. பர்டிகுலரா மாணவர்கள் மாணவர்கள் வந்து நன்னா கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்களது எதிர்கால திட்டங்களை, கல்வி திட்டங்களை தேர்ந்தெடுங்க. இந்த எதிர்கால கல்வி திட்டங்களை தேர்ந்தெடுப்பதற்கு உங்க வீட்டில் மகர ராசி சார்ந்த குழந்தைகள் படித்து கொண்டிருந்தாலும் உங்களது உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் யார் வீட்டில் மகர ராசி சார்ந்த குழந்தைகள் இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் கைட் பண்ணுங்க. நம்ம bhairav guruji யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மகர ராசிக்கு மூன்று பனிரெண்டுக்கு அதிபதி பஞ்சமஸ்தானத்துல இருக்கார். மூன்றாவது ஸ்தானத்துக்கு முயற்சி ஸ்தானம்னு பேரு. அப்ப அந்த முயற்சி ஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். அப்ப அந்த பஞ்சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம். இதுல ரிஷபத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம். உங்க ராசி மேல பார்வை விழருது. பஞ்சமஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல விழும்போது உங்களுக்கு ஒரு ட்ரமெண்டஸான குரோத். நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுல பயணிக்கிறதுக்கு தொடக்கத்தை சிந்தனை பண்ணுங்க. ஸ்டடீஸா இருக்கட்டும் பிளான் பண்ணுங்க, ஜாபா இருக்கட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, ஓன் பிஸ்னஸ் பண்றீங்களா நடைமுறைப்படுத்துங்கள். இந்த உத்தராயண காலங்கள்ல இந்த தை, மாசி, பங்குனி இந்த காலகட்டங்களில் நடைமுறைப்படுத்துங்க. அப்பதான் நீங்க எதிர்காலத்தை சரியான விகிதத்துல திட்டமிட முடியும். இப்ப நீங்க செய்யறது எல்லாம் ஃபவுண்டேஷன். உங்களுக்கு ஒரு அருமையான குரோத் கிடைக்க போறது. வரக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களை தேடி ஒன்று உங்களுக்கு ஒரு ஃபோன் வருது, அந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க, உடனடியாக நீங்க பயன்படுத்திக்கோங்க. மகர ராசி சார்ந்த இளைஞர்கள் திருமண வயதுல இருக்கா, உங்களை வந்து பெண் கேட்டு பிள்ளை கேட்டு ஃபோன் வருதா, அந்த ஜாதகத்தை ஸ்டடி பண்ணுங்க. இந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல பிள்ளை பேரு, இந்த திருமணம் ஆனவர்கள் கல்யாணமே இன்னைக்கு முப்பது வயசுக்கு பண்ணிக்கிறா, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஜாலியா இருக்கணும்னு பிள்ளை பேரை தள்ளி போடுறாங்க. அதுக்கப்புறம் நான் லைஃப்ல செட்டில் ஆகணுங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் ஜாப் டிரான்ஸ்ஃபருக்காக முயற்சி பண்றேங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க.
திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு திருமணம் நடைபெறுவதற்கும், பிள்ளை பேறு வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இறைவன் உங்களுக்கு பிரத்யட்சமான அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அருமையான கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணிட்டு இருப்பார். இதெல்லாம் இன்னைக்கு பல மீடியாவில் விமர்சனம் பண்ணாலும் பண்ணிட்டு போட்டோம். இந்த கோச்சார கிரகங்களை உணர்ந்து பேசணும். இப்ப இது உடனே விஞ்ஞான ரீதியா வாய்ப்பு கொடுக்குமா அப்படின்லாம் வேண்டாம் நமக்கு. இது பெரியோர்கள் நமக்கு சொன்னா ஆதாரங்கள் ஜோதிடத்துல இருக்கு, நம்பரவா இதை ஃபாலோ பண்ணுங்கோ, உங்களது வாழ்க்கை அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இந்த ஏழரை சனியை நினைச்செல்லாம் பயப்படாதீங்க. உங்களுக்கு உங்கள் ஒன்று இரண்டுக்கு அதிபதி தனஸ்தானத்துல இருக்கார். எவ்வளவு சிரமங்களை கொடுத்தாலும் ஒரு குரோத்தை கொடுக்க போறார். இப்ப வந்து ஏழரை சனியை பத்தி ஒரு தகவல் நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து பார்க்குறவாளுக்கு. ஒரு இருபத்தஞ்சு கிலோ வெயிட்டை ஒரு நாள் முழுக்க தூக்கிண்டுரு அப்படின்னு நம்ம சொன்னா என்ன செய்வோம்? என்னால முடியாதுங்க, கஷ்டம். காலை ஆறு முதல் சாயங்காலம் ஆறு வரை இருபத்தஞ்சு கிலோ வெயிட்டை நீங்க தூக்கின்னு இருக்கணும். அந்த இருபத்தஞ்சு கிலோ உங்களுக்கு கோல்டு அப்படின்னா என்ன செய்வோம்? இன்னும் ரெண்டு கிலோ வேணாலும் நான் ட்ரை பண்றேன்னு கேட்பீங்க. இப்ப நீங்கள் உங்க தலையில இருக்கக்கூடிய வெயிட்டு கோல்டா மாற போறது. அதனால இப்ப இருக்கக்கூடிய சுமைகளை, இப்பொழுது இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலை பலுக்களை கண்டு அஞ்ச வேண்டாம். அவைகள் உங்களுக்கு பொருளாதாரமாக மாற்றக்கூடிய ரகசியத்தை இந்த உத்தராயண பலன்கள் சமயத்துல சொல்லியிருக்கேன். அதனால இந்த சமயத்தில் வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு உழைப்பதற்கு தயாராக இருந்து கொண்டு ஆரோக்கியத்தில் முழு கவனத்தை சிந்தித்து உங்களது வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல ஆங்கில புத்தாண்டு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே போல மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளையும் கொடுத்துருக்கோம். பக்த கொடிகள் முழுமையாக பார்த்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.